கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுக்கிற கடவுள் நம்ம பெருமாள் இங்க ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்காரு. இந்த பூமி மிதிச்சாலே அவ்வளோ ஒரு உங்களுக்கு ஒரு பயங்கர சக்தி இருக்கும். எது கேட்டாலும் ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே நடந்துருதுங்க. இப்போ ஒரு கல்யாணம் சொன்னாங்களா மூணு மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும். குழந்தை பாக்கியமா அதுக்கேற்ற மாதிரி அவங்க மூணு மாசத்துக்குள்ள பிரெக்னென்ட் ஆயிடுவாங்க. மழை வேணும் வேணும்னாலும் அந்த மழை வருது. ஸோ என்ன வேண்டுமோ அந்த அமிர்த கடேஸ்வரர் ஆகட்டும், வைகுண்டவாச சுவாமியா இருக்கட்டும், வேண்டது வேண்டபடி அப்படியே கொடுக்குறாங்க. யூடியூப் வழியா நான் பார்த்துட்டு நம்ம கோயிலுக்கு வந்தாங்க. மூணா சத்யநாராயண பூஜை அப்ப ஏதோ ஒரு லோன் அவருக்கு கிடைச்சது. பத்து லட்ச ரூபா சாங்ஷன் ஆச்சு. இப்போ இன்னைக்கு அவர் பிசினஸ்ல ஓஹோன்னு இருக்காரு. ஏழ்மையில இருந்த ஒருத்தவங்களை இன்னைக்கு வேற லெவல்ல வச்சிருக்காரு பெருமாள். பெருமாள் வந்து அலங்கார பிரியர்ன்றதுனால சத்யநாராயண பூஜை அன்னைக்கு சிறப்பான அலங்காரத்துல மக்களுக்கு காட்சி கொடுப்பாரு. பார்க்கறதுக்கு ஆயிரம் கண் வேணும் அன்னைக்கு பெருமாள் அவ்வளோ அழகா இருப்பாங்க. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திகேயன். நான் வந்து பார்த்தீங்கன்னா villupuram மாவட்டத்தில் இருக்கேன். கலெக்டர் ஆஃபீஸ் மேற்கே பின்புறம் உள்ள siva vishnu ஆலயத்தில் தலைமை குருக்களாக இருக்கேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலோட பெயர் வந்து siva vishnu ஆலயம். ஏன் siva vishnu ஆலயம் இங்கே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முன் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அமிர்த கணபதின்னு சொல்லிட்டு மகா கணபதி இருந்தார், முருகப்பெருமான் இருந்தாங்க. மக்கள் எல்லாருமே சிவன் கோயிலுக்கும் பெருமாள் கோயிலுக்கும் எங்கெங்கேயோ போகிறாங்க, சரி நம்ம கோயில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நகர் உள்ள தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோயில் கட்டினாங்க. அப்படி கட்டும்போது ஒவ்வொருத்தங்க சிவன் பேர் வந்து ஒவ்வொன்று சொன்னாங்க. வைத்தீஸ்வரன் நாங்க, குறுங்காலீஸ்வரன் நாங்க, கைலாசநாதன், அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர் சொன்னாங்க. ஆனால் சுவாமி வந்து தனக்கு என்ன பேர் வரணும்னு சொல்லிட்டு எங்களோட தலைவர் வந்து கனவுல வந்து அமிர்த கடேஸ்வரன் இந்த இடத்துக்கு நீங்கள் பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் கனவுல வந்தாங்க. ஸோ அவர் வந்து இ எஸ் சுப்பிரமணியன், அவர் வந்து நம்ம கோயிலோட ஆலய தலைவர். அவர் அவர் கனவுல வந்து சொன்னதுனால அபிராமி அம்பிகா சமேத அமிர்த கடேஸ்வரர் இங்கே மார்க்கண்டேயனும் இருக்காங்க. அதே மாதிரி பெருமாள் வந்து எப்படி வந்தாருன்னா, சரி பெருமாள் கோயிலுக்கும் எல்லாருமே தனித்தனியாக போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்ட வாச பெருமாளாக நாங்கள் இங்கே வச்சிருக்கோம். சிவன் ஒரு கண்ணாவும் மறுக்கண் பெருமாளாகவும் இந்த கோயிலை நின்று கொடிமரத்துல நின்று பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணில் ரெண்டு சுவாமி நீங்கள் பார்க்கலாம். வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. சென்னை அண்ணா நகருக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோயில் தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நந்தியம் பெருமாள் வந்து அமிர்தகடேஸ்வரர் வந்து மார்கண்டேயன் வந்து சிவபெருமானை வந்து பற்றி கொள்றாரு. யமதர்மராஜா வந்து அவரை கொலை பண்ண வர்றாருன்னு சொல்லிட்டு பத்தி பற்றி கொள்றாரு. அப்போ வந்து சிவபெருமான் நந்தி வாகனத்துல தெற்கு பார்த்தா மாதிரி ஆஹ் சம்ஹாரம் பண்ணாரு யமதர்மர அப்படின்னு ஒரு ஒரு ஐதீகம். ஸோ அதே மாதிரி நாங்கள் எதுவுமே சொல்லலை. இங்கே எதர்ச்சியாக அமைந்த நந்தி பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி ஒரு கண் சாயலா அந்த சைடு இருப்பாங்க. திருக்கடையூர்ல எப்படி அபிராமி சமேத அமிர்த கடேஸ்வரா இருக்காரோ, பக்த மார்கண்டேயனும் இருக்காரோ, நம்ம ஆலயத்துல அதே மாதிரி பக்த மார்கண்டேயரோட அமிர்த கடேஸ்வரர் இங்க குடிகொண்டிருக்கிறார். நம்ம கோயில பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி சத்யநாராயண பூஜை மிக பிரம்மாண்ட முறையில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் ரொம்ப அழகா காட்சி கொடுப்பாரு. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு அலங்காரம், நரசிம்மர் அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ணாவதாரம், போன வாட்டி பார்த்தீங்கன்னா சுதர்ஷன அவதாரம் பண்ணோம். நம்ம கோயில்ல இந்த சத்யநாராயண பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர்கிட்ட வருவாங்க. கோயில் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுக்குற கடவுள் நம்ம பெருமாள் இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்று இருக்காரு. இந்த பூமி மிதிச்சாலே அவ்வளோ ஒரு உங்களுக்கு ஒரு பயங்கர சக்தி இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் உணர்வுபூர்வமாக இங்கே இருக்கோம். ஸோ நாங்கள் எப்படி நல்லா இருக்கோமோ அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும். உங்களை எல்லாரோட வேண்டுதல் கண்டிப்பாக சுவாமி நிறைவேற்றி கொடுப்பார். எங்கள் தலைவரோட கனவுல வந்த மாதிரி பெருமாளும் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்கள் கோயில் செயலாளர் வந்து பெருமாள் கோயிலும் நீங்கள் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனும் பெருமாளும் ஒன்றா. ஏன்னா மக்கள் வந்து இதுக்காக எல்லாம் அலையிறாங்க, வேற அங்கங்கே போகிறாங்க. அவங்களோட நலன் கருதி நாங்கள் இங்கே சிவனும் பெருமாளும் ஒன்றா வச்சோம். ஸோ வச்சலேருந்து இங்கே யாருக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாருமே பெருமாளையும் வழிபடுவாங்க, சிவனையும் வழிபடுவாங்க. இங்கே சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு பேர் இருக்காங்க சிவனடியார்கள். ஆனால் அவங்க சிவனுக்கு மட்டும் இல்லாமல் பௌர்ணமி சத்யநாராயண பூஜை அன்னைக்கு அவங்களும் முன்னாடி வந்து பெருமாள் வழிபடுவாங்க. அதே மாதிரி மார்கழி மாதம் முப்பது நாளுமே நம்ம கோயில் வந்து பஜனை பண்ணுவாங்க. ஸோ அந்த பஜனை போது சிவனடியார்கள் சிவனுக்கும் பாட்டு பாடுவாங்க, பெருமாளுக்கும் வந்து திருப்பாவை திருவெம்பாவை எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ நம்ம கோவிலில் இரண்டும் இரு கண்களாக பாவிக்கிறார்கள் மக்கள் எல்லாருமே. இப்போ நம்ம சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிறப்பான அபிஷேகம் நடக்கும். சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பால் தயிர் தான் ரொம்ப சிறப்பு சிவபெருமான் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பிரசாதங்கள் பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் தான் அவருக்கு உகந்தது. ஸோ அதனால் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நாங்கள் வெண்பொங்கல் பிரசாதம் வச்சு கொடுப்போம். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், தொண்ணூறு, நூறு அந்த மாதிரி நிறைய பேருக்கு இங்கே நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு. அதே மாதிரி இளம் வயது உள்ளவர்களும் நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகிட்டு எல்லாருக்குமே அழகான ட்வின்ஸு, சிங்கிள் குழந்தை, அந்த மாதிரி எல்லாருக்குமே குழந்தை பிறந்திருக்கு. ஸோ வர வர பக்தர்களை கண்டிப்பாக மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் கண்டிப்பாக காப்பாற்றின்னு தான் வராரு. ஸோ நிறைய பேர் இங்கே வந்து அவங்களோட வேண்டுதல் நிறைவேறி நிறைய அபிஷேகங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா திருவோணத்தில் சிறப்பான அபிஷேகம் நடக்கும். ஸோ பெருமாள் வந்து அலங்கார பிரியர்ன்றதுனால சத்யநாராயண பூஜை அன்னைக்கு சிறப்பான அலங்காரத்தில் மக்களுக்கு காட்சி கொடுப்பாரு. பார்க்கறதுக்கு ஆயிரம் கண் வேணும் அன்னைக்கு பெருமாள் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா அமிர்த மகா கணபதி, அமிர்த கலசம் வச்சிருப்பார் பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா, அதனால தான் அமிர்த கணபதினு பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெற்கு முகமாக தட்சிணாமூர்த்தி இருப்பாங்க, வடக்கு முகமாக பார்த்தீங்கன்னா துர்க்கை இருப்பாங்க. அந்த துர்க்கை பார்த்தீங்கன்னா அந்த நவராத்திரியில அவ்வளோ கூட்டம் வருங்க. அம்பாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்வரூபமாக இருப்பா. அந்த ஒம்பது நாளைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே எங்கே இருந்தோ வருவாங்க, ஆனால் எப்படி தான் தெரியாது, அவ்வளோ பேர் வருவாங்க. அதே மாதிரி நவராத்திரி ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாங்கள் நூற்றி எட்டு விளக்கு பூஜை புக் பண்ணுவோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நாலு பேர் வந்து விளக்கு பூஜை பண்ணிட்டு போவாங்க. ஸோ இந்த அம்பாளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி, வேண்டும் வரத்தை வேண்டத்துக்கு முன்னாடியே கொடுக்குறவ இந்த அம்பாள். நான் நிறைய கண் கூட பார்த்துருக்கேன். இங்கே அந்த அம்பாள் இருக்காங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் இல்லாதவர்கள் சஷ்டி அன்னைக்கு வந்து அபி நாங்கள் வளர்ப்பிறை சஷ்டி அபிஷேகம் பண்ணுவோம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் முக்கியமாக வாங்கி வர சொல்லுவோம் எல்லாரையுமே. அன்னைக்கு தயிர் அபிஷேகம் வந்து கொடுத்து நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குங்க. கிட்டத்தட்ட நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஈசான முகத்தில் பார்த்தீங்கன்னா நவக்கிரக நவக்கிரகங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய பெருமாள், அந்த கோயில் முடிஞ்சதுங்களா. அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா நால்வர்லேருந்து ஆரம்பம், நால்வர் இருக்காங்க. பக்த மார்கண்டேயன், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் இருக்காரு. லிங்கோத்பவர் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு விசேஷமாக ஒரு அபிஷேகம் நடக்கும். அந்த பதினொன்று டு பன்னெண்டரைக்குள்ள லிங்கோத்பவருக்கு சூப்பராக அபிஷேகம் நடக்கும். இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவ துர்க்கை இருக்காங்க, பிரம்மா இருக்காரு, சண்டிகேஸ்வரர் இருக்காரு, அபிராமி சகிதம் அமிர்தகடேஸ்வரர் இருக்காரு, ஸ்ரீதேவி வைகுண்டவாச சுவாமி இருக்காரு, வாராகி பைரவர். எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா வெறும் பைரவர் மட்டும்தான் சிவாலயத்தில் இருப்பாங்க. நம்ம கோயிலில் தர்மபத்னியோட சேர்த்து வாராகி அம்மனும் இருக்காங்க. ரொம்ப பஞ்சமி அஷ்டமி ரொம்ப விசேஷமா நடக்கும் நம்ம கோயிலில். வாராகி இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஹயக்ரீவர், குழந்தைங்களாம் படிக்கிறதுக்கு உகந்த சுவாமி எதுன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதிக்கு குருநாதர் வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் தான். திருவந்திபுரத்தில் மட்டும்தான் லக்ஷ்மி ஹயக்ரீவர் இருக்காரு. ஸோ நம்ம குழந்தைங்கள்லாம் அவ்வளோ தூரம் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி ஹயக்ரீவர் வச்சிருக்கோம். ஸோ கருடாழ்வார் இருக்கார், ராமர் பாதம் இருக்குது. ஸோ நம்ம கோயிலில் இல்லாத சுவாமி சந்நிதியே கிடையாது. ஸோ நம்ம கோயிலில் வரவங்க ஒன்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வேற எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம கோயில் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் என்ன வேண்டுறாங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்குங்க. நான் உண்மையை சொல்கிறேன், ப்ராமிஸாக சொல்கிறேன், நம்ம கோயிலில் இருந்து சொல்கிறேன். இந்த மண்ணில் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. விக்ரமாதித்தன் கதையில பதுமைகள் எப்படி அந்த மண்ணு கீழே இருந்தாங்களோ இந்த மண்ணு கீழே ஏதோ ஒரு ஒரு சக்தி இருக்குங்க. அந்த சக்தி நம்மளை ஆக்கிரமிக்குது. ஸோ இங்கே வந்து எது வேண்டினாலும், இப்போ மழை வேணும் வேணுனாலும் அந்த மழை வருது. ஸோ என்ன வேண்டுமோ அந்த அமிர்தகடேஸ்வரர் ஆகட்டும், வைகுண்டவாச சுவாமியாக இருக்கட்டும், வேணது வேண்டபடி அப்படியே கொடுக்குறாங்க பக்தர். நம்ம கோவில்ல சிவபெருமானுக்கு எப்பப்ப திருவிழா காலம் விசேஷ காலங்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா சித்திரை வர உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு சிவன் பார்வதி நாங்கள் திருக்கல்யாணம் பண்ணுவோம். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. அன்னைக்கு அன்னதானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோ கிட்ட நாங்கள் சாதம் கொடுப்போம். ஒவ்வொன்று வெரைட்டி ரைஸாக முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சாம்பார் சாதம் அந்த மாதிரி போட்டோம். ஸோ பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வந்து விழா முடிச்சு சுவாமியை வந்து ஆடல் பாடல்லாம் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. ஸோ ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை விட்டாச்சு பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம், ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் ரொம்ப விமர்சனமாக நடக்கும். கிட்டத்தட்ட நம்ம கோவிலுக்குமே நான் ப்ராமிஸாக உண்மையை சொல்கிறேன், இங்கே இங்கேருந்து சுவாமிகிட்ட இருந்து உண்மையை சொல்கிறேன், ஐநூறு கிலோ அரிசி வந்து நம்ம கோயிலுக்கு. உண்மையாலுமே இது நாங்கள் வந்து வீடியோ எடுத்தே வச்சிருக்கோம். ஐநூறு கிலோ அரிசி வந்தது. சுவாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ணி இல்லாத மக்களுக்கெல்லாம் நாங்கள் அந்த அரிசியை வந்து கொடுத்தோம். அதே மாதிரி வந்து ஒரு விசேஷங்களுக்கு அந்த அரிசி நாங்கள் எடுத்து நம்ம பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தோம். அதை விட்டாச்சு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி சிவராத்திரி வந்து எல்லார் கோவிலுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலம் நடக்கும், இல்லை ஆறு காலம் பூஜை நடத்துவாங்க, இல்லை நாலு காலம் பண்ணுவாங்க. நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா இருபது கால பூஜை பண்ணுவோம். எப்படி சாத்தியம்னு கேட்குறீங்களா? அரை மணி நேரம் அரை மணி நேரம் சாயந்தரம் ஆறு மணி பிரதோஷ காலத்துலேருந்து மறுநாள் காலத்தில் ஆறு மணி வரைக்கும் half an hour half an hour half an hour சொல்லிட்டு சிவபெருமானுக்கு நாங்கள் அபிஷேகம் பண்ணினே இருப்போம். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நந்து நிறைய வந்து செய்வாங்க. நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு போட்டா போட்டி போட்டு நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து முதல் மூணு காலம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். அப்புறம் நார்மல் நார்மலாக அபிஷேகம் எல்லாம் அவருக்கு பண்ணின்னு தான் வரும். ஸோ இருபது காலம் நடக்கும். இந்த மாதிரி சிவபெருமான் நடக்கும். நம்ம பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் வர திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு அஞ்சு பேர் உபயதார் கொண்டு அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விசேஷமாக பிரசாதங்கள் எல்லாரும் கொடுப்பாங்க. அன்னைக்கு ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் கிட்ட வருவாங்க. அதே மாதிரி ஏகாதசி, வளர்ப்பிறை ஏகாதசி அன்னைக்கு ஒரு சிறப்பு அபிஷேகம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி ரொம்ப பிரம்மாண்டமாக அவருக்கு நடக்கும். அன்னைக்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமணம் நடக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஏராளமான பக்தர்கள் நிறைய பேர் கலந்து கலந்துப்பாங்க. அதை விட்டாச்சுன்னா மாசம் மாசம் வர பௌர்ணமியில ஸ்ரீ ரமாதேவி சமேதா சத்யநாராயண பூஜை பண்றோம். சத்யநாராயண பூஜை வந்து ஏது பண்றாங்கன்னா நாரதர் வந்து மக்கள் பார்க்கறதுக்காக பூலோகம் வராரு. மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இவங்க நம்ம பெருமாள் லக்ஷ்மி தேவி இருக்கும்போது இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட போய் கேட்பாங்களாம், இந்த மக்களோட கஷ்டங்கள் போக்குற வழி என்ன பெருமாளே, நீங்களே அதை சொல்லணும்னு கேட்கும்போது பெருமாள் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பத்து அவதாரம் எடுத்த பதினோரு அவதாரம் தான் ஸ்ரீ சத்யநாராயண அவதாரம். சத்தியமா மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதை நான் கொடுக்கறதுனால தான் சத்யநாராயண அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதாரம் எடுத்து எடுக்கிறாரு. ஸோ அந்த அந்த பூஜை வந்து நீங்க யார் யார் பண்றீங்களோ கண்டிப்பா அவங்க வாழ்க்கை மேலோங்கி போங்க. உண்மையாலுமே நான் சொல்றேங்க, என்கிட்டலாம் இவ்வளோ நகை இருக்கும், நான் கார் பங்களாவோட இருப்பேன், நான் கனவுல கூட நினச்சே பார்க்கல. என்னோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு வீடு இருக்குது, ரெண்டு கார் இருக்குது, ஏகப்பட்ட நகைகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கடவுள் என்ன அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக வச்சிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பண்ணுற இந்த சத்யநாராயண பூஜையும் இங்கே சிவனுக்கு பண்ணுற பூஜையும் தான். நான் பிரம்மாண்டமாக சுவாமிக்குன்னா என் உயிரே கொடுத்து ஆத்மாத்மா பண்ணுவேன். இன்னைக்கு வாழ்க்கையில ரொம்ப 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 நல்லா இருக்கேன். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ண மாதிரி என் வாழ்க்கையில எனக்கு குறைய ஒண்ணுமே கிடையாது. எது கேட்டாலுமே கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும்போது நான் ஏன் குறைப்படணும்? ஸோ நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கடவுள் வாரி வாரி, எனக்கு மட்டும் கிடையாதுங்க, இங்கே வர பக்தர்கள் கேட்டிங்கன்னா யாருக்குமே எந்த ஒரு குறையுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எது கேட்டாலும் ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே நடந்துருதுங்க. இப்போ ஒரு கல்யாணம் சொன்னாங்களா மூணு மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும். குழந்தை பாக்கியமா அதுக்கேற்ற மாதிரி அவங்க மூணு மாசத்துக்குள்ள ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க. இங்கே பூஜை பண்ற என் கூட ஒருத்தர் சிஷ்யர் இருக்காரு, பிரகாஷன் இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாரு. அவர் ஒரு மூணு சத்யநாராயண பூஜை வீட்டிலேருந்து பிரசாதம் செஞ்சு வந்து பெருமாளுக்கு இங்கே வந்து ஆத்மாத்மா எல்லாருக்கும் கொடுத்தாரு. இப்போ அவங்க மனைவி வந்து கன்சீவாக இருக்காங்க, இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எது ஒன்று கேட்டாலுமே நம்ம மனசார எது செய்கிறோமோ கண்டிப்பாக நிறைவேறும் போது இங்கே குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கணமா எந்த ஒரு குறை என்ற வார்த்தையே கிடையாதுங்க. சத்யநாராயண பூஜை அதை பற்றி நீங்கள் கேட்குறீங்க, சிறப்பாக எப்படி பண்ணணும்னு கேட்குறீங்க. பௌர்ணமி அன்னைக்கு காலையில் நீங்கள் எந்திரிச்சு தலை குளிச்சிருங்க. தலை குளிச்சுட்டு ஒருவேளை ஃபாஸ்டிங் இருக்கும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு விளக்கேற்றிட்டு உங்களால் முடிஞ்சது ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். சுவாமி பற்றி நீங்கள் சொல்லலாம். ஒரு ஒன் டே ஃபாஸ்டிங் இருங்க. மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு தூங்கவே கூடாது. அதுதான் இதில் ஒரு விசேஷம். விரத நாட்களில் தூங்க தூங்கிட்டீங்கன்னா விரதம் வந்து பலிக்காது. ஸோ தூங்காமல் இருக்கணும். அதே மாதிரி பெட்லேயோ இல்லை நம்ம உட்காந்த ஷோபாலேயோ உட்காராம தரையில் உட்காந்துக்கோங்க. ஒரு ஆசன பாய் போட்டு தரையில் உட்காந்துக்கோங்க. அதே மாதிரி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கெல்லாம் வருவாங்க. நாங்கள் எல்லாம் அலங்காரம் பண்ணி சத்யநாராயண பூஜை வச்சிருப்போம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஆயிரத்தி எட்டு ஸ்லோகம் சொல்லுவோம். ஒவ்வொரு நாள் மக்கள் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த குங்குமத்தை அந்த தினைக்கும் வச்சுப்பாங்க. இதுதான் சத்யநாராயண பூஜையோட விரத முறை. அதே மாதிரி சத்யநாராயண பூஜை இருக்கிறவங்க கண்டிப்பாக நிலவை பார்த்துட்டு தான் சாப்பிடணும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு நிலவு வருவோம். நிலவுக்கு நாங்கள் தீபாராதனை காட்டிட்டு அன்னைக்கு பிரசாதமாக சம்பா கோதுமை உப்புமா தான் செஞ்சு கொடுப்போம் உங்க பக்தர்கள் எல்லாருக்கும். ஸோ அதை தான் அவங்க பிரசாதமாக எடுத்துக்கணும். இதுதாங்க சத்யநாராயண பூஜையோட சிறப்பான முறைகள். மூன்று பௌர்ணமி பார்த்தீங்கன்னா எல்லாருமே திருப்பதி போவீங்க சத்யநாராயண சுவாமியை கும்பிடுறதுக்காக. ஸோ நம்ம கோயிலையும் அதே மாதிரி தான் சக்தி இருக்குங்க. ஸோ நம்ம கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அந்த திருப்பதிக்கு போன பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடு கொடுப்பாங்க சுவாமி. ஸோ சத்யநாராயண பூஜை இங்கே நாங்கள் சிறப்பாக படுறதுனால நீங்கள் அந்த மூன்று பௌர்ணமி கட்டாயம் வந்து இங்கே கலந்துக்கோங்க. ஸோ பெங்களூர்லேருந்து ஒரு அன்பர் வந்து சத்யநாராயண பூஜைக்கு மாதம் மாதம் கரெக்டாக வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப ஏழ்மையில் இருந்தவங்க. அவங்க வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஒரு ஓன் கம்பெனி வச்சு நடத்தியிருந்தாரு. ஸோ இப்போ ஒரு முதல் போட்டு ஒரு வேலை செய்யணும், அவர்கிட்ட பணமே கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம கோயில் சத்யநாராயண பூஜை யூடியூப் வழியாக நான் பார்த்துட்டு நம்ம கோயிலுக்கு வந்தாங்க. வந்தபோது மூணு சத்யநாராயண பூஜை அவர் தொலை கலந்துட்டாருங்க. மூணாவது சத்யநாராயண பூஜை அப்போ ஏதோ ஒரு லோன் அவருக்கு கிடைச்சது. பத்து லட்ச ரூபா சாங்ஷன் ஆச்சு. சாங்ஷன் ஆகி இப்போ இன்னைக்கு அவர் பிஸ்னஸில் ஓஹோன்னு இருக்காரு. அவரு மாதம் மாதம் நம்ம கோயிலுக்கு ஐயாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுக்குறார். சத்யநாராயண பூஜையில் மக்களுக்கு நீங்கள் தான் பிரசாதம் கொடுங்க, இல்லை சுவாமிக்கு மாலை வாங்கி போடுங்க, அலங்காரம் பண்ண. ஏழ்மையில இருந்த ஒருத்தவங்களை இன்னைக்கு வேற லெவலில் வச்சிருக்காரு பெருமாள். ஸோ பெருமாளால் முடியாதது எதுவுமே கிடையாது. ஏன்னா லக்ஷ்மி தேவி இருக்கிறதுனால சகலமும் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நம்ம வாழ்க்கைக்கு அத்தியாவசியம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா உணவும் பணம் தான். அந்த உணவு கொடுக்குறோம் அவர் தான் பணம். ஏன்னா அன்னபூர்ணி அவளே, மகாலட்சுமி அவளே. ஸோ அங்கே சுவாமி கிட்ட இருக்கிறதுனால நமக்கு அத்தியாவசியமான பொருள் எல்லாமே கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சிவபெருமானுக்கும் ஈக்குவல் சக்திங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா அவரை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ இப்போ தான் அவர் கிளம்பினாரு. ஸோ இங்கே நம்ம கோயிலுக்கு வரவரோட அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல. கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டல் செலவு செலவு செலவுன்ட்டு பயங்கரமாக அவங்க செலவு பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் அவர் என்ன பண்ணார், சிவபெருமான்ட்டும் அபிராமிட்டையும் வேணும்னு எங்கள் அப்பாவுக்கு இதோட நல்லபடியாக சரியாயிடணும், எந்த ஒரு மெடிக்கல் செலவு வரக்கூடாது அப்படின்னு வேண்டினாங்க. அப்போ தான் அவருக்கு ஏதோ காலில் இருந்தது தெரிய வந்தது. அதை ஆப்ரேஷன் பண்ணி இன்னைக்கு ரொம்ப சௌக்கியமாக இருக்காரு. அதனால தான் இன்னைக்கு அவர் வந்து சிறப்பாக அபிராமியை அப்படியே காட்டுங்க. அபிராமிக்கும் சிவபெருமானுக்கும் அவர் அபிஷேகம் கொடுத்துருக்காரு. அவர் மனசு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு அம்பாள் வந்து அவ்வளோ ஒரு அலங்காரமா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நம்ம திருநெல்வேலியில பாத்தீங்கன்னா சங்கரன் கோவில்ல சங்கரநாராயணர் இருப்பாரு. அதே மாதிரி சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா கோவிந்தராஜ பெருமாள், நம்ம நடராஜ சுவாமி இருப்பார். அதே மாதிரி நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கோயில்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமி இப்படி இப்படி பார்க்கணும். பெருமாள் அந்த நடராஜ கோயிலில் பார்த்தீங்கன்னா நடராஜ தனியாகவும் பெருமாள் தனியாக பார்க்கணும். நம்ம கோவிலில் சிவன் ஒரு கண்ணா மறுகண் விஷ்ணுவாக தெரிவார். ஸோ சங்கர நாராயண நாராயணஹா ஏகஹான்ற பிரஷ்னோத்த வாக்கியப்படி ஹரியும் சிவனும் ஒன்றுன்றதை நம்ம கோயிலை வந்து நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே நம்ம கோயிலுக்கு வாங்க, இங்கே வந்து நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நடக்காத விஷயம் எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சத்யநாராயண பூஜைக்கு எல்லாருமே பார்க்குற எல்லாருமே வரணும். சத்யநாராயண பூஜை நீங்கள் ஒரு மூணு மாதம் நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் அதோட மகிமை உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாஹாரம் கணசகிருதம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகவிருத்தியானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் ஸ்ரீதேவி பூதேவிம்பிகா சமேத வைகுண்டவாசஸ்வாமினே நமஹ. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வராய நமஹ.